பல்வேறு துறையிலிருந்து இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவரையும் ராட்டம் படக்குழுவினர் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். நாகப்பன் என்கின்ற சிவசக்தி பிரபு இயக்கி நடித்திருக்கும் ராட்டை திரைப்படத்தின் இசை வெளியீடு. இப்பொழுது நீங்கள் நம்முடைய பாடல் காட்சிகளையும் முன்னோட்டத்தையும் பார்த்தீர்கள். அடுத்து இப்பொழுது இசை வெளியீடு. அதைத் தொடர்ந்து நம்முடைய திரையுலக பிரம்மாக்கள் வாழ்த்தி பேசுவார்கள். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் நரேஷ்குமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் கதை வசனத்தில் இயக்கிய அன்பு அண்ணன் பாலி ஸ்ரீரங்கம் அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றோம். இணைய தலைமுறை பட தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர் திரு இளந்திரன் மாறன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்ததாக நம்மளுடைய புரட்சி இயக்குனர் அண்ணன் சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவர் வந்து பயாஸ்கோப் இப்போ ஒன்னுன்ற ஒரு படத்தை வித்தியாசமா பண்ணியிருக்காரு. அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் நம்மளுடைய திரைப்படத்தில் பணியாற்றிய சக கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். பிரபல வழக்கறிஞர் வாசுதேவன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த விழாவின் இசை நாயகன் மணிகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்முடைய படத்துடைய இயக்குநரும் கதாநாயகனுமான சக்திவேல் நாகப்பன் அவர்கள் உங்களோடு சில வார்த்தைகள்.
அன்பு நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சக்திவேல் நாகப்பன். சிவசக்தி பிரபு அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு அவங்க மாற்றிருக்கார். வாய்ஸ் எல்லாருக்கும் கிளியராக கேட்குதுங்களான்னு?
ஆடியோ கிளாரிட்டியா இருக்கான்னு கேட்குறேன்.
ஆடியோ கிளாரிட்டி வருதா? ஆடியோ சவுண்ட் நல்லா வைக்கணுமா? அது சேஞ்ச் பண்ணுறது சேஞ்ச் பண்ணிடலாம். ஏன்னா அது கிளாரிட்டி இல்லாமல் நம்ம பண்ணி. ஆஹா, இப்போ ஓகே பேசுறது இப்போ ஓகேவா?
ஹலோ சார், தெளிவாக கேட்குதுங்களா சார் உங்களுக்கு?
நீங்க பேசிட்டே இருங்க, அப்புறம்
ஹலோ, ஓகே சார், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நான் பாருங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சீனியர் டைரக்டர் திரு சலங்கதுரை சார் அவர்களுக்கும், ஜவஹர் சார் அவர்களுக்கும், பாலஸ்ரீ அண்ணா அவர்களுக்கும், சங்ககிரி ராஜ்குமார் அண்ணா அவர்களுக்கும், நம்ம வஜ்ரா ராஜு அண்ணா அவர்கள் வந்து நமக்காக கன்னியாகுமரியிலிருந்து அங்கே நாகப்பட்டினத்துலேருந்து வந்திருக்காங்க, நம்ம படத்தை சிறப்பிக்கிறதுக்காக. அதே போல் ஆடியோ கிளாரிட்டி ஓகே ஆச்சுங்களான்னா நம்ம இப்போ பேசலாம். ஓகே. இந்த படம் முதல்ல வரவேற்பு சொல்லியாச்சு. அடுத்தது வந்து இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வருவதற்கு மிக முக்கிய காரணம் சிஎஸ்எம் கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நெசவாளர் சார்ந்து இருக்கக்கூடிய முதலாளிகள் ஒரு 4 பேர் எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அந்த முதலாளியுடைய பெயரை நான் சொல்ல எனக்கு கடமைப்பட்டிருக்கேன். சிஎஸ்எம் பழனிசாமி, ராமசாமி, முருகன், ஜிஜி கண்ணன், இவங்க 4 பேர் வந்து விசைத்தறி உரிமையாளர்கள், விசைத்தறி சங்கம் வச்சிருக்காங்க. நான் விசைத்தறியை சார்ந்து ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்றதுனால எனக்கு வந்துட்டு தம்பி எங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும், அதை நீங்கள் படமாக எடுத்திருக்கீங்க, அதை நான் ரிலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்எம் கிரியேஷன்ஸ் இவங்க வந்து எனக்கு வந்து இந்த ஸ்பான்சர் சப்போர்ட் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் இந்த அளவுக்கு நிகழ்ச்சி நடத்துறது. ஒருத்தரோட உதவி இல்லாம ஒருத்தரால அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது இல்லாம சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்காரு, சங்ககிரி ராஜ்குமார் அண்ணன். போன வாரம் அந்த நிகழ்வு நடந்தது. அவருக்கு என்னால் வந்து வாழ்த்து சொல்ல முடியல. இது என்னுடைய மேடையில அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்றோமா நான் வச்சுக்கிறேன், ஒரு படம் பண்ணியிருக்காரு ஒண்ணுன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். எனக்கு எதிர்பார்க்கிற அத்தனை பேரும் சினிமா கனவுகளோட சினிமா ஆசையோட நீங்க வந்திருப்பீங்க. ஆனா அதை நீங்க முழுசா பயன்படுத்தாம நாம நிறைய அடிபட்டதன் விளைவாக தான் நம்ம என்ன அந்த பக்கம் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஸ்டேஜ் அப்படியே உங்களை திருப்பணும். நீங்க பண்ற லவ் அந்த அளவுக்கு இருக்கு. சினிமா வந்து ஊடகம் வந்து எவ்வளவு லவ் இருக்குன்னா நமக்கும் அதுக்கும் மிகப்பெரிய லவ் இருக்கு. ஸோ நீங்க எல்லாமே சினிமா கனவு, நீங்க எல்லாம் ஜெயிக்கணும். அடுத்த முறை நாங்க எல்லாம் இந்த பக்கம் திரும்பி பார்க்கணும் அளவுக்கு நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன். என்னுடைய கடவுள் எனது மனைவி, என் ஒய்ஃப் தான் என்னுடைய கடவுள். எனது கோவில் எனது குடும்பம், எங்க அம்மா. எனது கோவில் வந்து எங்க அம்மா, எனது கடவுள் என் மனைவி, எனது உலகம் சினிமா. நீங்க எல்லாம் தான் என்னுடைய உலகம்.
எனக்கு இவ்வளவுதான் ஆசை, இதுக்குள்ளதான் இருக்கணும், என் தெய்வத்தை மதிக்கணும், என் கோயிலுக்கு நான் விசுவாசமா இருக்கணும், என் நண்பர்களோட நான் சொந்த பந்தமா விளையாடி இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் அப்படி இல்லை. ரொம்பவும் இப்ப பாருங்க, நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். ஒரு சினிமா அப்படின்னு என்னுடைய டைரக்டர், சீனியர் டைரக்டர் எல்லாத்தையும் பேசும்போது சொன்னேன், கமர்ஷியல் இல்லாத ஒரு சினிமாவை எடுத்து கமர்ஷியலா ஹிட் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் நான் படத்தை எடுத்திருக்கேன். இந்த ராட்டையை கமர்ஷியல் இல்லாத கமர்ஷியல் படம், இது என்னுடைய லட்சியம். இது வரைக்கும் நான் சொல்ற விஷயத்தை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது எல்லாம் இல்லாம ஒரு படம் நீங்க வந்து கை கட்டி காமிச்சீங்கன்னா நான் வந்து நீங்க சொல்ற நான் செய்யறேன், சரிங்களா? என்னுடைய படத்துல அரசியல் பேசல, ஆன்மீகம் பேசல, ஜாதி மதம் பத்தி பேசல, வன்முறைய காட்டல, மது போதை சிகரெட்டு இது போல கலாச்சார சீர்கேட்டை காட்டல, சண்டை சச்சரவை அடிக்கடியை காட்டல, டிஜிட்டல் பேசல, கைபேசி காட்டல, போலீஸ் அடிக்கடி ரகல இது போல கட்ட பஞ்சாயத்தா காட்டல, துப்பாக்கி இது போன்ற கத்தி இது போல ஆயுதங்களை காட்டல, ரத்தம் தெறிக்க நான் படத்தை எடுக்கல, கொலை கொள்ள கற்பழிப்பு மங்கை சீரழிப்பு இது போல எந்த ஒரு விஷயமும் காட்டல. இது போல விஷயம் இல்லாம ஒரு சினிமா எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின். முடியும்னு சொன்னா ஊடகம் எனக்கு வந்து பதில் சொல்லுங்க. இதெல்லாம் இல்லாம ஒரு படத்தை எடுத்திருக்கேன். இந்த படத்தை எடுத்துட்டு என்னுடைய சீனியர் டைரக்டர்ஸ் கிட்ட நான் போய் போட்டு காட்டுறேன், இந்த மாதிரி இந்த விஷயம் இல்லாம நான் படம் எடுத்திருக்கேன் சார். ஏ டாக்குமெண்ட்ரி மாதிரி படத்தை எடுத்து வந்து நீ சினிமான்னு சொல்ற, இதெல்லாம் இல்லாம படம் எடுக்க முடியுமா? That is commercial. Cinema ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்துல இதெல்லாம் இருந்தா தான் வியாபாரம் ஆகும் அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்போ இளைஞர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? இன்னைக்கு வரக்கூடிய போஸ்டர் அத்தனையே வந்து கத்தி தான், கத்தி, ரத்தம், துப்பாக்கி, வன்முறை, செக்ஸுவல் இந்த மாதிரி விஷயம் தான் இருக்கு போஸ்டர்ல. யாரையாவது ஒரு குடும்ப பாங்கான ஒரு போஸ்டர் அடிக்க முடியுமா? நான் அடிச்சிருக்கேன் போஸ்டர், புருஷன் பொண்டாட்டி அவங்க யாராவது போட்டு அடிச்சிருக்காங்க போஸ்டர். இடுப்பு தெரியணும், தொப்புள் தெரியணும், இல்லைன்னா அருவா சண்டை தெரியணும், அப்படிதான் வச்சிருக்காங்க போஸ்டர் எல்லாமே. இளைஞர்கள் எல்லாம் சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. நான் இதை வந்து ஏன் சொல்றேன்னா, இந்த நான் எடுத்துக்கிற படத்தை மட்டும்தான் நான் பெருமையா சொல்ல முடியும். அடுத்தவங்க எடுக்கிற படத்தை நான் குறை சொல்லல. அப்படி இருக்கக்கூடிய சமுதாயத்தை நான் இப்படி திருப்பி போட்டு காமிச்சிருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும் ஊடகம் அப்படிங்கிறதா என்னுடைய வேண்டுகோள். நான் இவ்வளவு தூரம் நான் பேசிட்டேன். இதுக்கு மேல என்னுடைய விருந்தினர்கள் வந்து பேசுவாங்க. முதலாவதாக ஒரு நிமிஷம்.
முத்தாய்ப்பாக இந்த தமிழ் திரையுலகத்திற்கு நமக்கு சக்திவேல் நாகப்பன் என்கின்ற சிவசக்தி சக்தி அவர்கள், சிவசக்தி சக்தி சிவசக்தி பிரபு அவர்களை இந்த தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய குருநாதர் சலங்கைத்துறை அவர்கள் வாழ்த்து வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அவர் கடைசியில பேச வைங்க. மற்றவங்க பேசிட்டோம், அவர் கடைசியில பேச வைங்க. உட்காருங்க. கடைசியில பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சலங்கை துரை பேசுகிறேன். இப்போ சக்திவேல் நாகப்பன் அவர் வந்து என்னுடைய 2 படங்களில் உதவியாளராக, தயாரிப்பாளருக்கு உதவியாக, எல்லா விதத்துலையும் எனக்கு வந்து துணையாக இருந்து பணியாற்றினார். இபிகோ 302, கடத்தல், இந்த 2 படத்துலையும் ஒர்க் பண்ணார். மிகப்பெரிய திறமைசாலி. நடிக்கணும், நடிச்சு ஹீரோ ஆகணுங்கிற வெறியோட சுத்திட்டு இருக்கிறவர். அவருக்குள்ள கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதி அதை இயக்கி ஒரு படத்தை தயாரிச்சு இன்னைக்கு நம்ம முன்னாடி கொண்டு வந்திருக்காங்கிறது எனக்கு உள்ளபடியே பெருமையா இருக்கு. அவர் வந்து இன்னும் பெரிய உயரங்களை தொடரணும்னு வாழ்த்துறேன். ராட்டை படத்தினுடைய டைட்டில் ஒரு நெசவாளர் குடும்பத்தினுடைய உள்ள இருக்கிற சிக்கல், வறுமை, அதுல அவங்க எப்படி மீண்டு வர்றாங்க அப்படிங்கிற அடிப்படையா வச்சு ஒரு கதை பண்ணியிருக்காரு. ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அந்த படத்தினுடைய ஒவ்வொரு காட்சிகளும் ஒவ்வொரு நெசவாளர் குடும்பத்தையும் சென்றடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ராட்டை அப்படின்னாலே முதல்ல நூல் நூக்க இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நூலை வந்து தாரா மாத்தி நெசவு செய்யறதுக்கும் பயன்படுற ஒரு கருவி. அது எப்படி சுத்திக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி சக்திவேல் நாகப்பனுடைய திரை உலக விஷயம் வந்து சுத்திக்கிட்டே இருக்கணும்னு நான் அவரை மனசார வாழ்த்துறேன். நன்றி.
அடுத்ததாக இந்த தமிழ் திரையுலகமாகட்டும், இந்த இந்திய திரையுலகமாகட்டும், இல்லை உலக திரையரங்கமாகட்டும் பல்வேறு சாதனைகளை எப்படி நம்ம ராட்டை படம் ஒரு சாதனை பண்ண தயாராக இருக்கோ அது மாதிரி அடுத்து ஒருத்தர் வர்றார். நம்ம பார்த்திபன் இயக்குனர் ஆர் பார்த்திபன் கூட ஒரு புதிய முயற்சி பண்ணாரு. அந்த மாதிரி ஒரு புதிய முயற்சி செஞ்சிருக்கக்கூடிய சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை பேச வருமாறு வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ராட்டை அப்படின்ன உடனே என்னன்னா, எனக்கு பர்சனலா என்னுடைய வாழ்க்கையோட கனெக்ட் ஆச்சு. ஏன்னா நாங்க ஒரு தெருக்கூத்து ஃபேமிலி. தெருக்கூத்தாடிகள் வழக்கமா என்னன்னா, இரவு நேரத்துல தெருக்கூத்தாட போனாங்கன்னா பகல் நேரத்துல வேற ஒரு வேலை செஞ்சே ஆகணும். ஏன்னா வருடம் முழுக்க தெருக்கூத்து நிகழ்ச்சி இருக்காது. எங்கேயாவது திருவிழாக்கள் இருந்தா அந்த வருஷத்துல ஒரு 50 நிகழ்ச்சி இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 300 நாட்களுக்கு அவங்க ஏதாவது வேற ஒரு வேலை செஞ்சுதான் ஆகணும். அந்த மாதிரி எங்க அப்பா எல்லாம் செஞ்ச தொழில் வந்து இந்த விசைத்தறி தொழில். நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த படத்துல காட்டக்கூடிய அத்தனை பொருட்களையும் உபகரணங்களும் காட்சிகளும் என்னோட நான் தொடர்பு படுத்தி பார்த்துக்கிட்டேன். அது பார்க்கும்பொழுதே எனக்கு வந்து என்னுடைய சிறு வயது ஞாபகம்லாம் வந்துச்சு. அந்த கூமு, பாவு, ராட்டை, அந்த ஊக்கு எடுக்கிறது, அந்த நூலு, இது எல்லாமே என்ன வெங்காயம் படத்துல இந்த தறி தொழில வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியா வச்சிருப்பேன். அதுல ஒரு தறி ஓட்டிட்டு ஒரு கேரக்டர் வீட்டுல வந்து பேசிட்டு இருப்பான். அந்த வெங்காயம் படத்துல அந்த முடியில பாத்தீங்கன்னா அந்த பஞ்செல்லாம் ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சிருந்தோம். எப்படிங்க இந்த டீட்டெயில்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இங்க சினிமால. இது எங்கேயோ இருக்கிற ஒரு கதையை எழுதிட்டு நாம அதை வந்து டீட்டெயில் பண்ணணும், ஒரு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லயும் மேக்கப் மேன்கிட்டயும் சொல்லி செய்யணும்னா தான் இதுக்கெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுக்கணும், இதுக்கெல்லாம் போய் நம்ம தேடி நம்ம அவங்ககிட்ட யோசனைகளை கேட்டு அப்புறம் இதெல்லாம் வைக்கணும். ஆனா நம்மளே வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம பதிவு பண்றோம் அப்படின்னா இது தானாவே நமக்கு வந்து நம்ம தறி ஓட்டு வந்தா ஒரு 20 மணி நேரம், ஒரு காலையில ஆரம்பிச்சு 18 மணி நேரம்லாம் தறி ஓட்டுறவங்களா இருக்காங்க, 2 ஷிஃப்ட் எல்லாம் பாக்குறவங்களா இருக்காங்க. கண்டிப்பா அவங்க தலை முழுக்க வெள்ளையா இருக்கும், அந்த பஞ்செல்லாம் ஓட்டிட்டு வரும், வீட்டுல வந்து குளிச்சுட்டு படுப்பாங்க. இதையெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையிலே பார்த்துருக்கிறோம் அப்படிங்கும்போது இதுக்கு வந்து பெரிய நம்ம ரெஃபரன்ஸ் எல்லாம் போய் எங்கேயும் எடுக்க தேவையில்லை. அப்படி ஒரு குறிப்பிட்ட காட்சிக்கே நான் வந்து எனக்கு அவ்வளோ என்னோட கனெக்ட் ஆச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த படமும் அந்த தறித்தொழிலை மையப்படுத்தி அவர் பண்ணிருக்காரு. அந்த தறித்தொழில் இருக்கிறவங்க கூடவே வாழ்ந்து அவரும் அந்த அந்த தொழில இருக்கிறவரு ரொம்ப அந்த தொழிலை நேசிச்சு உள்வாங்கி அதிலேயே ஒரு ரத்தமும் சதையுமா ஊர்ன ஒருத்தர் அந்த ஒரு ஒட்டுமொத்த படத்தை எடுத்திருக்காரு. அப்படிங்கும்போது நிச்சயமா இந்த மக்களுக்கு பார்க்காத ஒரு படத்துல ஒரு பார்க்காத ஒரு ஏரியாவை இந்த படத்துல நான் பார்க்க முடியும் அப்படின்ட்டு நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அந்த படத்தை பார்க்கறதுக்கு. இந்த மாதிரியான புது புது விஷயத்தெல்லாம் செய்யணும். புது புது இயக்குநர்கள், புது புது கலைஞர்கள் சினிமாவுக்கு வரும்பொழுது அவங்க பார்த்த வாழ்க்கைய, அவங்க வாழ்ந்த வாழ்க்கைய நம்ம சினிமாவுக்கு காட்டும் பொழுதுதான் அது புது சினிமாவா இருக்கும். இல்ல நான் ஏதோ சினிமாவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து டிஸ்கஷன்ல கலந்துட்டு நாமளா சொந்தமா ஒரு கதையை கிரியேட் பண்றோம், எங்கேயோ இருக்கிற நாட்டை எடுத்து நம்ம பண்ணும்போது என்னன்னா அது வழக்கமான பேட்டர்னா இருக்கக்கூடிய சினிமாவா தான் இருக்கும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய திரைப்பட விழாக்களுக்கு போனோம்னா இந்த வழக்கமான பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய சினிமாக்கள் பெருசா யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தறி தொழில் மாதிரி, ஒரு கூத்து தொழில் மாதிரி, ஒரு விவசாயத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒரு லாரி தொழில் மாதிரி, இந்த மாதிரி ரொம்ப உள்ள இன்டீரியர் இருக்கக்கூடிய வாழ்க்கைய வாழ்வியல பதிவு பண்ற படங்களை தான் அவங்க கொண்டாடுறாங்க. நம்ம கமர்ஷியல் சினிமால தான் சண்டை இருக்கணும், அடிதடி இருக்கணும், பாட்டு இருக்கணும், இவர் எது எதெல்லாம் இல்லைன்னு சொன்னாரோ அந்த இல்லாத விஷயங்கள் தான் உலக சினிமாக்களுக்கு குவாலிட்டியா இருக்கு. அந்த மாதிரி ஒரு உலக சினிமாவை எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒருவேளை முதல் படம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாமோ, குறைகள் இருக்கலாமோ, அல்லது அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் ஏதாவது அவங்களுக்கு கை கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். ஆனால் அந்த முயற்சி அடுத்தடுத்த விஷயங்களை அவங்க சரி பண்ணிக்கலாம். அந்த முயற்சியை நம்ம எல்லாரும் அங்கீகரிச்சே ஆகணும். இந்த மாதிரி ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் சினிமாவுக்கு புதிய கதைக்களத்தை அறிமுகப்படுத்துற இயக்குநர்களை நம்ம கொண்டாடணும், அவங்களை நம்ம அங்கீகரிக்கணும், உற்சாகப்படுத்தணும். எங்கேயாவது சின்ன தவறுகள் இருக்கா? ஏங்க பெரிய இயக்குநர்கள் பண்ற படங்களே பெரிய தவறுகளை செஞ்சுட்டு தோத்து போற படங்கள் இருக்கும். அப்ப புதிய இயக்குநர்கள் வரும் பொழுது அந்த தவறுகளோ சின்ன குறைபாடுகளோ இருந்தா அதையெல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு அவங்களோட முயற்சியை, அந்த ஆர்வத்தை, அவங்க சொல்ல வர விஷயத்தை நம்ம பாராட்டி அவங்களை அங்கீகரிக்கணும். இந்த மாதிரியான தமிழ் சினிமால உலக தரமான கதைகளை, கதை களத்தை நம்ம அறிமுகப்படுத்தக்கூடிய இயக்குநர்களை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் சங்ககிரி ராஜகுமார் அவர்களுக்கு நன்றி. அவர் வந்து ஒரு புதுமையான முயற்சியா ஒரு படம் அவரே மட்டும் நடிச்சு அவரே எடிட்டிங் பல்வேறு வேலைகளை.